ஓம் நம சிவாய. எல்லா வளமும் நலமும் பெற்று என் அன்பு மகர ராசி நண்பர்களும் தோழிகளும் பிள்ளைகளும் பெரியோர்களும் வாழணும்னு எம்பெருமான் ஈஸ்வரனை வேண்டிக்கிட்டு இந்த வீடியோவை ஆரம்பிக்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம சிறப்பு பலனா ஷார்ட்டா ஆடி மாத ராசி பலனை பற்றி பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம பெரிய பெரிய வீடியோவாக தான் நம்ம பதிவிட்டிருக்கோம். அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கூட வந்திருக்கோம். ரொம்ப தெளிவாக எதையும் பேசுவோம். இந்த ஆடி மாத பலனில் ரொம்ப ஷார்ட்டாக முக்கியமான தகவலை உங்களுக்கு சொல்லணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த வீடியோ நம்ம பதிவிடுறோம். இந்த ஆடி மாதம் ரொம்ப அற்புதமான ஒரு மாதம். ஏன்னா சூரியன் சந்திரன் வீட்டுக்கு வரக்கூடிய ஒரு மாதம். இந்த பிரபஞ்ச சக்தி அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு மாதம். இறை சக்தி இந்த பூமிக்கு அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு மாதம். அதனால தான் அம்மன் கோவில்லாம் ரொம்ப கோலாகலமாக இருக்கும், திருவிழா கோலம் பூண்டு இருக்கும். அதனால இப்படி ஒரு அற்புதமான ஒரு மாதத்துல என் அன்பு மகர ராசி நண்பர்களோட வாழ்க்கை எப்படி பயணம் செய்ய போகுது அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம தெளிவாக பார்க்க போறோம். ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்முடைய நோய்களுக்கும் இந்த கிரகங்களுக்கும் ஜோதிடத்துக்கும் கண்டிப்பா தொடர்பு உண்டு. அதனாலதான் நீங்களும் பயன்பெறணும். இந்த ஜோதிட பலனோட இந்த முக்கியமான பயனுள்ள தகவலையும் உங்க கூட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு விரும்புகிறேன். இன்னைக்கு நம்முடைய எல்லா சந்தோஷங்களையும் அனுபவிக்கணும் அப்படின்னா உடல் ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம். இன்னைக்கு எல்லா பொருளையும் கலப்படம், கெமிக்கல் இப்படி கலந்து காசுக்காக வித்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த goodbaby இந்த நம்பரை பார்த்துக்குங்க, nine zero four three six double eight six two six. இவங்க பாரம்பரியமான பொருட்களை வச்சு ட்ரெடிஷ்னலான முறையில் நிறைய ஹெல்த் சம்பந்தமான பொருட்கள் ஹோம்மேடாக தயாரிக்கிறாங்க. Weight loss powder, A B C malt, சத்து மாவு, சுத்தமான பசுமாட்டு நெய், செக்கிலாட்டின எண்ணெய் வகைகள், அதுபோல் சுகர் கண்ட்ரோல் பவுடர், முருங்கைக்கீரை பவுடரு, வெயிட் லாஸ் ட்ரிங்க்ஸு, இப்படி ஏகப்பட்ட ஹெல்த் சம்பந்தமான இயற்கையான பாரம்பரியமான மில்லட்ஸை வச்சு நிறைய தயாரிச்சிட்டு இருக்காங்க. நூறு ப்ராடக்ட் மேலே தயாரிக்கிறாங்க. இந்த கம்பெனி பேர் ஜெய்சான் இந்தியா பிரைவேட் லிமிடெட். இந்த பொருட்களோட தரத்தை பார்த்து நாமளும் டைப் வச்சிருக்கோம், ஜாயின் பண்ணியிருக்கோம் பார்ட்னரா. அதனால இந்த பொருட்கள்லாம் வாங்கி பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட வாடிக்கையாளர்கள் நல்ல ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. அதனால தான் நாங்களும் ஜாயின் பண்ணியிருக்கோம். அதனால உங்களுக்கு உங்கள் ஆரோக்கியத்து மேலே அக்கறை இருந்ததுன்னா இந்த நம்பரை கான்டெக்ட் பண்ணி உங்களுக்கு தேவையான வீட்டு பொருட்களை ஆரோக்கியமான முறையில் தயாரிக்கிற ஹோம்மேடு பொருட்களை வாங்கி பயன்படுத்துங்க வாங்கி பயன்படுத்துங்க. இந்த ஆடி மாசத்துல கிரக அமைப்புகள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய இரண்டாம் வீட்டில் ராகு அமர்ந்திருக்கிறார். என்ன செய்ய போறாரு? ஒரு கலக்கு கலக்க போறாரு. தனம், வாக்கு, குடும்பஸ்தானம். எது பேசினாலும் செல்வத்தை நோக்கி, பணத்தை நோக்கி, பணத்தின் குறிக்கோளோட தான் இனிமே பேசுவீங்க. குடும்பம் செல்வ வளத்துல மிரள போகுது. ரொம்ப ஷாக்காக போறாங்க. இன்ப அதிர்ச்சியில் உங்க குடும்பத்தையே நீங்க ஆழ்த்த போறீங்க. ஏன்னா அப்படி ஒரு வருமானம் இந்த மாசத்துல. ரொம்ப ஆச்சரியப்படுவாங்க. ஒரு பிரமிப்பு, ஒரு பிரம்மாண்டமான வெற்றினா யாரால தாங்கிக்க முடியும்? எப்படி அதை சாதாரணமா எடுத்துப்பாங்க? உங்களை தூக்கி கொண்டாடக்கூடிய ஒரு காலம். அது எதையுமே பிரம்மாண்டமா யோசிப்பீங்க. யோசிக்கிறதோட மட்டும் இல்லாம அதை எப்படி செஞ்சு முடிக்கலாம், எப்பொழுதுமே உழைப்பில் சிறந்தவர்கள் நண்பு மகர ராசி நண்பர்கள். ஒவ்வொரு ராசிக்காரங்களும் ஒவ்வொரு விஷயத்துல சிறந்தவர்களாக இருப்பார்கள். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் உழைப்பின் சின்னம். உழைச்சாதான் சோறு, உழைச்சாதான் முன்னேற்றம், உழைச்சா கண்டியில வாழ்க்கையில ஜெயிக்கலாம் அப்படிங்கிற ஒரு தத்துவத்தை கொண்டிருப்பவர்கள் என் அன்பு மகர ராசி நண்பர்களும் தோழிகளும். ஏன்னா கர்மக்காரகன் சனி பகவானுடைய வீடு. ரொம்ப கொடுத்து வச்சவங்க மகர ராசி நண்பர்கள். உண்மையா எப்படி உங்க குடும்பம் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உங்களை பெத்ததுக்கு கொடுத்து வச்ச குடும்பமா இருக்கோ அதுபோல நீங்களும் கொடுத்து வைத்தவர்கள். கர்மக்காரகன் அதிபதியா இருக்கிறார் உங்களுக்கு. உழைப்பால சாதிக்கக்கூடிய ஒரு ராசி இது. எது நடந்தாலும் ஜெயிக்கலாம் அப்படிங்கிற ஒரு உண்மை உங்கள்கிட்ட இருந்துகிட்டே இருக்கும். எப்பொழுதுமே சோர்வு அடைய மாட்டீங்க. சும்மா படுத்துக்கிறது போலதான் இருக்கும். ஆனா காலாட்டிகிட்டே படுத்திருப்பீங்க, யோசிச்சுக்கிட்டே படுத்திருப்பீங்க. தூக்கத்துல கூட காலாட்டுற அந்த உணர்வு உங்கள்கிட்ட உண்டு. ஏன்னா யோசனை எப்பொழுதுமே ஒரு கொள்கையோட இருப்பீங்க. அந்த கொள்கைக்கு மேல ஒரு ஆசை இருக்கும். அந்த ஆசைக்கு மேல இன்னொரு பேராசை இருக்கும். அந்த பேராசைக்கு மேல ஒரு எல்லை இருக்கும், ஒரு டார்கெட். அதை அடையறதுக்கு என்ன வேணாலும் செய்யறதுக்கான முயற்சியை நண்ப மகர ராசி நண்பர்கள் செய்வீங்க. அப்ப அந்த முயற்சிக்கு துணையா இருக்குமா அந்த மாசம் அப்படின்னா அற்புதமா இருக்கும். ஏன்னா அந்த ஒன்றரை வருஷம் வக்கர பயிற்சியாகி ரெண்டாம் வீட்டுல ராகு இருக்கிறாரு. நேர்மையா சிந்திச்சிங்க அப்படின்னா அற்புதம் நடக்கும். அது மட்டும் இல்ல, அந்த வீட்டை குரு பகவான் வேற பாக்குறாரு. குரு பார்த்தாலே கோடி புண்ணியம். எதை யோசிச்சாலும் நல்லதையே யோசிப்பீங்க, எதை செஞ்சாலும் நல்லதையே செய்வீங்க. உங்க குடும்பத்துக்கு ஒரு பாதுகாவலனாய், ஒரு கேட்பனா, ஒரு தலைவனா நீங்க இருப்பீங்க. நீங்க சொல்றதை கேட்டாங்க அப்படின்னா உங்க குடும்பம் முன்னேறிடும். எவ்வளவு ஏழையான குடும்பத்துல பிறந்தாலும் சரி, பிறக்கும் போது ஏழையா இருப்பீங்க. ஆனா நடுத்தர வயது வரும்போது அந்த குடும்பத்தை கோடீஸ்வர குடும்பமா மாத்துவீங்க. ஊரே ஆச்சரியப்படும். ஆடம்பர வாழ்க்கையை ஒட்டி தான் இருக்கும். அடுத்தவங்களுக்கு தான் ஆடம்பர வாழ்க்கை, உங்களுக்கு அது உழைப்பின் வியர்வை கொடுத்த பரிசு அந்த ஆடம்பரங்கிறது. நீங்க சந்தோஷமா இல்லைனாலும் உங்க குடும்பத்தை சந்தோஷமா வச்சுக்கிறதுக்கு என்ன வேணாலும் செய்வீங்க. நீங்க புல் தரையில படுத்திருப்பீங்க, தரையில படுத்திருப்பீங்க. ஆனா உங்களுடைய குழந்தை, உங்களுடைய கணவன், உங்களுடைய மனைவி கட்டில படுத்திருக்கணும், பெட்டில் படுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவீங்க. எல்லாத்தையும் விட்டு கொடுக்கிற ஒரு குணம். எனக்கு யாரும் வேண்டாம், நீங்க இருந்தா போதும் அப்படின்னு சொல்லக்கூடிய குணம். கணவனையும் மனைவியையும் குழந்தைகளையும் பார்த்து நான் உழைக்கிறேன், நீங்க ஜாலியா இருங்க, என்ஜாய் பண்ணுங்க. அதாவது நம்ம படுற கஷ்டம் அவங்க படக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் உண்டு. நம்மளே எவ்வளோ கஷ்டப்படுறோம், ஏன் அந்த கஷ்டம் அவங்க படணும், அப்புறம் நம்ம எதுக்கு இருக்கோம், புரியுதுங்களா? இந்த எண்ணம் உங்களுக்கு உண்டு. அது மட்டும் இல்லை, குரு வேற தனம் வாக்கு குடும்பஸ்தானத்தை பார்க்குறாரு. குடும்பம் ஓஹோன்னு மேலே வரக்கூடிய ஒரு காலகட்டம் அது. அதுபோல் மூன்றாம் வீட்டில் சனி வக்கர பயிற்சி ஆகியிருக்காரு. தயவு செஞ்சு முயற்சி பண்ணுங்க, நிறைய முயற்சி பண்ணுங்க, எதையுமே விடாதுங்க. நீங்கள் எது முயற்சி பண்ணாலும் உங்களுக்கு பலனாக வந்து சேரும். என்ன வேணாலும் முயற்சி பண்ணுங்க. ஒரு வேலைக்கு மூணு வேலை செய்யுங்க, மூணு வேலைக்கு அஞ்சு வேலை செய்யுங்க. ஒரு கல்லை விட்டு எரிஞ்சா அஞ்சு காய் விழணும், அஞ்சு மாங்காய் விழணும். அந்த எண்ணத்தோட கல்லை விட்டு எறிங்க, அட்லீஸ்ட் ரெண்டாவது விழும். பத்து மாங்காய் வேணும்னு அடிங்க, அஞ்சு விழும். ஒரு அற்புதமான அமைப்பு. உங்களுடைய எண்ணம் தான் இங்கே முக்கியம். எண்ணம்னா நம்பிக்கையோட நீங்க எதை செய்யறீங்க, ஒரு வேலைக்கு போனாலும் சரி, தொழில் செய்ய போனாலும் சரி, வெளிநாட்டுக்கு போனாலும், ஆசைப்பட்ட துறைக்கு போனாலும், அல்லது ஒரு துறையில இருக்கீங்க, பிரபலமான துறையில இருக்கீங்க, ஆனா முன்னேற முடியல அப்படின்னா முயற்சி பண்ணுங்க. சனி பகவான் தோள் கொடுக்க போகிறார். வக்ர பயிற்சியாகி இருக்கிறார். உங்களுக்காக நின்று களம் காணுவார். அதிரடியா இறங்குவீங்க. முயற்சியில சனி பகவான் இருந்தாலே அங்க யார் இருக்கிறது? உங்களுடைய அதிபதி இருக்கிறார். அந்த முயற்சி ஸ்தானத்துல எதை நீங்க முயற்சி பண்ணாலும் வெற்றியை கொடுக்கக்கூடிய இடத்துல இருக்காரு. முயற்சி ஸ்தானத்துல இருந்தாலே, அதுவும் சனி பகவான் இருந்தாலே கவலையப்பட வேண்டியதில்லை. வெற்றி உறுதி, வெற்றி கடைசியா உங்களுக்கு தான் அப்படின்னு நீங்க எழுதி வச்சுக்கலாம். அதுபோல சுக்கிர பகவான் எங்க இருக்காரு? அஞ்சாம் வீட்டுல இருக்காரு, பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல. கண்டிப்பா குழந்தை பாக்கியம் இந்த ஆடி மாசம் உண்டு. முயற்சி பண்ணுங்க, கொஞ்சம் இறங்கி போங்க, கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. உண்மையான காதலையும் பாசத்தையும் அன்பையும் வெளிக்காட்டுங்க. எவ்வளவு முயற்சி பண்ணாலும் குழந்தை பாக்கியம் இல்லையா, மருத்துவமனைக்கு போறீங்க அப்படின்னா கண்டிப்பா குழந்தை உண்டு. அந்த பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். ஆடி மாசம் அற்புதமான மாதம். கோவிலுக்கு போங்க. உங்களுடைய பூர்வ ஜென்ம புண்ணிய ஸ்தானத்துல சுக்கிரன் இருக்கிறார். கோவிலுக்கு போய் நல்லா வேண்டிட்டு வாங்க. கோவில் திருப்பணிகளை செய்யுங்க. இந்த மாசம் நிறைய கோவிலில் திருவிழா நடக்கும். ஆடி ஆடி அன்னதானம் பண்ணுவாங்க, கூழ் ஊற்றுவாங்க. அதெல்லாம் உதவி பண்ணுங்க. ஏதாவது உங்கள்கிட்ட இருக்கிற பணத்தையோ பொருளையோ கொடுத்து செய்ய சொல்லுங்க. அல்லது நீங்க போய் செய்யுங்க. இடத்த சுத்தம் பண்றது, சாப்பாடு செய்யறதுக்கு உதவி பண்றது, சாப்பாடு போடுறது, இலை போடுறது, சாப்பிட்ட இலையை எடுக்கிறது, இது மாதிரியான தொண்டை செய்யுங்க, பணியை செய்யுங்க. கண்டிப்பா அடுத்த வருஷம் இந்த நாளில் குழந்தை இருக்கும் உங்க வீட்டில், கொஞ்சி விளையாடும். ஒரு அற்புதமான அமைப்பு. ஆனா அதே நேரத்தில் குரு பகவான் ஆறாம் வீட்டில் போய் மறைஞ்சிருக்கிறாரு. கடன் நோய் எதிர் ஸ்தானத்தில் இருக்காரு. கொஞ்சம் அந்த கடன்லையும் நோயிலையும் எச்சரிக்கையா இருக்கணும். எது வந்தாலும் பெருசா வரும். ஒரு லட்ச ரூபா கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க போய் பக்கத்தில் வாங்க போனீங்கன்னா இன்னும் ரெண்டு ரூபா இருக்கு வாங்கிக்கிறீங்களா, தேவைப்படுதா அப்படின்னு கேட்பாங்க. அப்ப நம்ம மனசு என்ன சொல்லும், விட்டுட்டு வருமா, சரி கொடுங்க பார்த்துக்கலாம், வட்டி கரெக்டாக வந்துடும் அப்படின்னு வாங்கிட்டு வந்துடுவீங்க. அப்போ ஒரு ரூபா வாங்க போன இடத்துல மூணு லட்ச ரூபா கடன் ஆகிடும். அது மாதிரி சின்ன நோய் அலட்சியப்படுத்தாதீங்க, அது பெருசா இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா குருனா பெருசு, மிக பெருசு. கடன் நோய் இதெல்லாம் பெருசாக்குவார். எதிரிகளும் பெரிய பெரிய மனிதர்களை எதிர்க்கக்கூடிய காலகட்டமாக வந்துடும். கொஞ்சம் நிதானமாக இருங்க. யாருக்கும் பயந்தவர்கள் மகர ராசி நண்பர்களோ தோழிகளோ இல்லை. அதுக்காக போய் சிங்கத்துக்கிட்ட நம்ம போய் மாட்டிக்க கூடாது. நம்ம ஒரு மான், இப்ப மானாக இருக்கிறோம். ஒரு நேரத்துல சிங்கமாக தான் நம்ம இருந்தோம், இப்ப மானா இருக்கோம். அடுத்தது புலியாக மாறலாம், அடுத்தது யானையாக கூட மாறலாம். ஆனா இப்ப நம்ம மான் அவதாரம் எடுத்திருக்கோம் அப்படின்னா பெரிய எதிரிகள் உருவாக்கக்கூடிய அமைப்பு உண்டு. பதுங்கி பாயக்கூடிய ஒரு காலகட்டம் இது. அந்த எதிரி விஷயத்துல எந்த ஒரு வேலையில எதிரி இருக்கலாம், தொழில எதிரி இருக்கலாம், போற இடத்துல எதிரி இருக்கலாம், உறவுகளில் எதிரி இருக்கலாம். இப்ப யாராவது எதிரியாக மாறினாங்கன்னா வாழ்க்கை பூரா அவங்க எதிரியா மாறிடுவாங்க. அப்படியான ஒரு அமைப்பு உண்டு. இந்த வருஷத்துல யார் உங்களுக்கு எதிரி ஆனாலும் சரி, புள்ள பூச்சி கூட கொடுக்கு முளைக்கும் உங்கள் எதிரியா மாறினாங்கன்னா. ஏன்னா குரு பகவான் அந்த ஸ்தானத்துல இருக்கிறார். ஆனா அவர் பார்க்கிற இடம் அற்புதம். விரயஸ்தானத்தை பார்க்கிறாரு, தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறாரு. அப்ப என்ன நடக்கும்? தொழில் அற்புதமான தொழில் கிடைக்கும். தொழில் ஆரம்பிப்பீங்க. தொழிலில் ஒரு நல்ல லாபம் வரத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. ஒரு விஷயத்துல மைனஸா இருந்தாலும் இன்னொரு விஷயத்துல அற்புதத்தை நிகழ்த்துவார் குரு பகவான் இந்த மாசத்துல. அதுபோல எட்டாம் வீட்டுல கேது செவ்வாய் சேர்ந்திருக்காங்க. ரொம்ப அதிர்ஷ்டகரமான புதையல் கிடைக்கக்கூடிய திடீர் அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய இடமும் இதுதான். அதே நேரத்தில் தடைகளை ஏற்படுத்தக்கூடிய இடமும் இதுதான். எட்டாவது இடங்கிறது மறைவு ஸ்தானம், தடையை ஏற்படுத்தக்கூடிய ஸ்தானம். அந்த இடத்துலயே கேது பகவான் போய் அமர்றாரு. தடைக்கு தடை முன்னேற்றம், மைனஸுக்கு மைனஸ் பிளஸ். தடையை ஏற்படுத்தக்கூடியவரே தடையில போய் அமர்றதுனால பெரிய பெரிய விஷயத்துக்கெல்லாம் தடை வரும். என்ன மாதிரி விஷயம்? உங்களுக்கு கஷ்டம் வந்தா தடை வரும், துன்பம் வந்தா தடை வரும், துரோகம் நடந்தா தடை வரும், பணம் இழக்கிறது மாதிரியான சூழ்நிலை வந்தா அது தடைப்படும். நல்ல விஷயங்களை வழிவிட்டு கெட்ட விஷயங்களுக்கான தடையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மாதம் இந்த ஆடி மாதம். உண்மையா இன்ப அதிர்ச்சியில் திளைக்க போறீங்க. எல்லா விஷயத்திலையும் ஒரு ஏற்றம் மிகுந்த காலகட்டம். ஏழரை சனி முடிஞ்சிருச்சு, இனிமே என்ன செய்யலாம்? புகுந்து விளையாடலாம். ஏழுல சூரியன் புதன் இணைஞ்சிருக்காங்க. பாக்கியாதிபதி ராசியை பார்க்கறாங்க. மிகப்பெரிய யோகம் இந்த மாசத்துல. முதல் பத்து நாட்கள் கண்டிப்பா குழந்தை பாக்கியம் உண்டு. குரு பகவான் ஐந்தாம் இடத்துல இருக்கிறாரு. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் யோகம் உண்டு. கடன் அடைச்சு முடிக்கலாம். தம்பதிகளுக்கு ஒரு அற்புதமான மாதம். அன்பும் காதலும் காமமும் கரைபுரண்டோடும் மாதம். ஏழாம் இடத்துல சூரியன் இருக்கிறாரு. அப்ப மனைவி, கணவன், காதலன், காதலிக்கு செலவு செய்யக்கூடிய ஒரு காலம் இது. அவங்களுக்கு நீங்க செலவு பண்ண வேண்டிய ஒரு அமைப்பு. கேட்ட பொருளை வாங்கி கொடுக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அதுக்காக கடன் வாங்காதீங்க. நான் சொன்னது மாதிரி கடன் வாங்குனீங்கன்னா அடைக்க முடியாது, அது பெரிய கடனா மாறிடும். தகுதியை மீறி கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் இந்த மாசத்துல. அதுபோல மூன்றில் சனி இருக்க இது வரைக்கும் தடையை போட்டுக்கிட்டு இருந்த சனி பகவான் இப்போ வக்கரமாகி இருக்காரு. அந்த தடையை உடைச்சிட்டு சுதந்திரமா உங்களை விட்டுருவாரு. என்ன வேணாலும் சரி, நான் பாத்துக்கிறேன், இன்னும் ஒரு நாலு மாசம் ராஜா நீ ஆடு ராஜா, புகுந்து விளையாடு ராஜா, இது உனக்கான காலம், உன்னை ரிலீஸ் பண்ணியாச்சு, உன்னுடைய கை விலங்க உடைச்சாச்சு, புகுந்து விளையாடு, நாலு மாசத்துக்கு என்ன ஆட்டம் வேணாலும் போடு. ஆனா இங்க நீ நல்லதுக்கு போடுறியா கெட்டதுக்கு போடுறியா, நல்ல ஆட்டம் ஆடுறியா கெட்ட ஆட்டம் ஆடுறியா அப்படிங்கிறது தான் விஷயமே. அதை பொறுத்து அடுத்தது எங்கே போனாலும் என்கிட்ட வந்து தான் ஆகணும் அப்படி நினச்சிக்கிட்டு தான் விடுறாரு சனி பகவான். எப்படி எங்கே போனாலும் என்கிட்ட வந்து தான் ஆகணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு விடுறாரு, சுதந்திரமாக விடுறாரு. எப்பொழுதுமே இப்படி ஒரு சுதந்திரம் கிடைக்கும் போது நேர்மையான வழியில் நம்ம ஆட்டத்தை ஆரம்பிக்கிறோம், கொண்டு போகிறோம், ஜெயிக்கிறோம் அப்படின்னா அது என்னைக்குமே நிலைச்சு நிற்கும். என்ன முயற்சி பண்ணுமோ அது கிடைக்க வைக்கும். ஒரு அட்டகாசமான அற்புதமான காலம் இது. வேலை மாற்றம், தொழில் மாற்றம், இடமாற்றம் எல்லாத்துலேயும் உயர்வு. மூன்றில் சனி இருக்கும்போது உங்கள் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியை கொடுக்கும். அதுவும் வக்ர பயிற்சியா இருக்கும்போது. இதுக்கு முன்னாடி கொஞ்சம் தடை நிறையா இருந்திருக்கும். இப்போ வக்ர பயிற்சி ஆனதுனால கண்டிப்பாக வெற்றி உண்டு, தொழிலில் முன்னேற்றம் உண்டு, மாற்றம் உண்டு. வியாபாரத்தில் கொஞ்சம் சுணக்கமாக இருந்தாலும் குரு பகவான் இப்போ பார்க்குறாரு. தொழிலெலாம் நிறைய பணம், பெரிய பெரிய பணம் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் பெரிய பாதிப்புகள் எதுவுமே இருக்காது. எல்லாமே உங்கள் கைக்கு வந்துருச்சு. கடன் தொல்லையிலேருந்து விடுதலை, குழந்தை இல்லாமல் அப்படிங்கிறதுல அந்த துன்பத்திலிருந்து விடுதலை. எதையும் இனிமே வாங்கலாம். நீங்கள் எதை நினைக்கிறீங்களோ அதை வாங்குவீங்க. ஒரு அற்புதமான காலகட்டம். குரு பகவான் இந்த மாசத்துல தொழிலையும் பார்க்குறாரு, பன்னிரெண்டாம் வீட்டையும் பார்க்குறாரு, அதாவது விரயஸ்தானத்தை. அந்த விஷயம் முக்கியமானது. என்னன்னா விரய வீட்டை வேற குரு பகவான் பார்க்குறாங்க. செலவு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. பெரிய பெரிய செலவாக வரத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா பணம் அதிகமாக வந்தால் தானே செலவு அதிகமாக வரும். அப்போ அந்த பணம் வர பணத்தை எப்படி செலவு பண்ணணும், சரியான திட்டம் போட்டுக்குங்க. உங்கள் கையிலேருந்து பணம் போகணும், ஆனால் அந்த பணம் பொருளாக மாறணும். உங்கள்கிட்ட தான் இருக்கணும் அந்த பொருள். அப்படி தான். அப்போ என்ன பண்ணணும், நிலம் வாங்கலாம், இடம் வாங்கலாம், வீடு வாங்கலாம், பவுனு வாங்கலாம். இப்படி எதையாவது வாங்குனீங்க அப்படின்னா அந்த விரயத்தை விரய செலவாக தடுக்க முடியும், நல்ல செலவாக மாற்றிக்க முடியும். எப்படி பார்த்தாலும் இந்த ஆடி மாதம் என் அன்பு மகர ராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் உங்கள் நேர்மைக்கும் உழைப்புக்கும் முயற்சிக்கும் மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதம். அடுத்த வீடியோவில் இன்னொரு சிறப்பான ஒரு விஷயத்தை பற்றி சொல்ல போகிறோம். இந்த ஆடி மாதத்தில் எந்த அம்மனை கும்பிடலாம், உங்கள் ராசிக்குரிய அம்மன் எது, அது எங்கே இருக்காங்க, அதை எப்படி போய் வணங்கணும் அப்படிங்கிறத பற்றிலாம் தெளிவாக சொல்ல போகிறோம் அடுத்த வீடியோவில். கண்டிப்பாக கன்டினியூ பண்ணுங்கள். அடுத்த வீடியோக்காக காத்திருங்க. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.